Welcome to Arivukan health tips YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பல ஆண்கள் தன்னுடைய உடல் மேலே அக்கறை செலுத்தி உடற்பயிற்சி செய்கிறாங்க. அந்த உடற்பயிற்சி செய்யும்போது சில ஆண்கள் எடை தூக்குறாங்க. ஸோ அப்படி எடை தூக்கும்போது அவங்க சில பல தவறுகள் செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பல பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி தரப்போகிறேன். மேலும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இதுக்காகவே நம்முடைய சேனலுடைய ஃபேஸ்புக் பேஜோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் நீங்கள் வீடியோக்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கட்டுமஸ்தான உடல் என்பது அனைத்து ஆண்களுக்கும் இருக்கும் ஒரு கனவாகும். ஏனென்றால் பெண்கள் கட்டுமஸ்தான உடல் இருக்கும் ஆணைதான் விரும்புவார்கள் என்ற எண்ணம் அவரிடம் பரவலாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே பெண்களிடம் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் மூன்றில் ஒரு சதவீத பெண்கள் மட்டுமே கட்டுமஸ்தான உடல் இருக்கும் ஆண்களை விரும்புகிறார்களாம். மீதம் இருக்கும் பெண்கள் எல்லோருமே சாதாரண ஆண்களை தான் விரும்புகிறார்களாம். பெண்களை கவருவதற்காக மட்டுமல்லாமல் தங்களின் ஆரோக்கியத்தின் மீது மிக அக்கறை கொண்ட பல ஆண்கள் உடற்பயிற்சி செய்கிறார்கள். ஆனால் உடற்பயிற்சியின் போது நீங்கள் செய்யும் சில தவறுகள் அவர்களின் உடற்பயிற்சியை வீணாக்குவதோடு எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக எடை தூக்கும்போது எடை தூக்குவது என்பது உடற்பயிற்சியின் மிக முக்கியமானதாகும். ஆனால் அப்போது ஆண்கள் செய்யும் தவறுகளும் அதனால பலனை ஆண்களுக்கு கிடைக்காமல் விடாமல் செய்து விடுகிறது. அப்படி என்னென்ன விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், முறையாக தயாராவதில்லை. அதாவது உடற்பயிற்சி செய்ய தொடங்கும் முன் நம் உடல் அதற்கேற்றாறு போல தயார்படுத்த வேண்டும். எடையை தூக்குவதற்கு முன் உங்கள் உடலை நன்கு வளைத்து தயார்படுத்தி உங்கள் மூட்டுகளுக்கும் வரும் இரத்த ஓட்டத்தின் அளவை அதிகரிக்கும். இது தசைப்பிடிப்பு ஏற்படுவதை தடுக்கும். எடை தூக்க தொடங்கும் முன் நீங்கள் பத்து நிமிடங்கள் நடப்பது, இடுப்பை வளைப்பது, தோள்பட்டையை தயார் செய்வது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்கள் தசைகள் விரைவிலேயே சோர்வடைந்து விடும். இரண்டாவது, உதவி கேட்காமல் இருப்பது. அதாவது தவறான முறையில் பளு